விருச்சிக ராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டி கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே துணை நிற்கக்கூடியவங்க, அன்பால் ஏமாறக்கூடிய நபர்களாக விருச்சிக ராசிக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி நிறைய நாட்களில் தனியாக இருக்கும்போது அழுதுருப்பீங்க. விருச்சிக ராசிக்காரங்க ஈயெறும்பு கூட துரோகம் நினைக்க மாட்டாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா விருச்சிக ராசிக்காரங்களை தேடி வருவாங்க. தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை மறந்து மீண்டும் அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடிய நபர்கள் தான் விருச்சிக ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் தான் தினம் தினம் நினச்சி அதற்காக வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்கள் தலைவிதி மாறப்போகுது. பிப்ரவரி 28ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா 4 கிரகங்களுடைய பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை நிலை கண்டிப்பாக ஒரு மாறுதல் உண்டாக போகுது. சதுர்கிரக யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசியிலிருந்து இருக்கக்கூடிய சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவானுடைய சேர்க்கை வந்து நடைபெறதுனால இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக கருதப்படுகிறது. விருச்சிக ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்படாதீங்க. உங்ககிட்ட இருக்கிறவங்க உங்களை அவசரப்படுத்துவாங்க, நீ அதை செய்ய இதை செய்ய அப்படின்னு. நீங்கள் எதாக இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருந்து அதை ஒரு தடவைக்கு 10 தடவை யோசித்து அந்த செயலை நீங்கள் செய்யுங்க. விருச்சிக ராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம்தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. விருச்சிக ராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் வந்திருக்கும். புதுசாக ஒரு பிரச்சனை அவங்கள தேடி வந்திருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிருந்தா பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரங்களுடைய பதிலாக இருக்குது. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்க மற்றவங்களை நம்பி நீங்கள் என்றைக்குமே இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகு அளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. தன்கிட்ட இருந்தது அப்படின்னா அதை எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி நான் வந்து அவங்களுக்கு அதை பண்ணேன் இதை பண்ணேன் அப்படின்னு சொல்லி காட்ட மாட்டாங்க. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட நீங்கள் குறிப்பாக இரக்க குணம் படைத்தவர்களாக அதிகமாக இருக்கிறீங்க. இந்த இரக்க குணம் தான் உங்களை மற்ற ராசிக்காரங்கள்ட்டிருந்து வேறுபடுத்தி காட்டுது. விருச்சிக ராசிக்காரங்க கஷ்டத்தை மறைச்சிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பார்க்குறவங்க ஏதோ நீங்கள் சந்தோஷமாக ரொம்பவே வந்து லட்சாதிபதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா வந்து நிறைய பேர் கூட இருக்கிற நிறைய நபர்கள் வந்து நினச்சிட்டு இருக்காங்க.
எல்லாருமே பணத்தை மறைச்சு வைக்கிற இந்த காலத்தில் விருச்சிக ராசிக்காரங்க எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதிங்கிறதே இருக்கும். பணத்தால் நிறைய பிரச்சனைகளை விருச்சிக ராசிக்காரங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது யாருன்னா அது நீங்கள் தான். முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமித்து பழகுங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கடன் பிரச்சனை எல்லாமே நிவர்த்தி ஆயிரும். இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பணவரவு தாராளமாக கிடைக்கும். நினைச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்றாரு. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவர் ஏற்படுத்தி தருவார். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். வருமானம் அதிகமாக இருக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால படிச்சுட்டு நீங்கள் நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு ரொம்ப நாட்களாக வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த அரசாங்க வேலையோ அல்லது வந்து ஐடி ஜாப்போ அல்லது பிரைவேட் ஜாப்போ எதாக இருந்தாலும் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. வரக்கூடிய நாட்களில் கோர்ட்டு கேஸுன்னு அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே விரைவில் தீர்ப்பு வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக மாறும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலையும் சரி உங்கள் தொழில் வளத்திலையும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. இனிமேல் அவர்களுடைய தொல்லை அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையிலே இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு நானும் இந்த கம்பெனியில் 5-6 வருஷமாக வேலை செய்கிறேன், எனக்கு ஒரு சம்பளம் சேர்த்து கொடுத்ததில்லை, ஒரு ப்ரமோஷன் கொடுத்ததில்லை அப்படின்னு மனதளவில் நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. புதுசாக வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே வேணுங்கிறத பண்ணுறாங்க. நானும் இந்த கம்பெனிக்காக வந்து இரவு பகல் பார்க்காம என்னோட சொந்த கம்பெனியை நினச்சி நான் வேலை செய்கிறேன். ஆனால் எனக்கு வந்து ஒரு சம்பள உயர்வோ ஒரு பதவி உயர்வோ எதுவுமே கிடைக்கிறதில்ல அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அனைத்துமே உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போவீங்க. புதிய பதவி பொறுப்புகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமில்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் விலகி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை வரக்கூடிய நாட்களில் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்க போகுது. வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிக்கக்கூடிய வாய்ப்பு, வெளியூர் வெளிநாடுகளில் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்கலை அப்படின்னு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க இருக்குது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த முயற்சிக்கு அதற்குண்டான உதவிகள் விரைவில் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்கும்.
வேலையில் இருந்த பிரச்சனைகள், தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்கள் நண்பர்களே உங்கள் மீது பார்த்து பொறாமை கொள்ளக்கூடிய நாட்கள் எல்லாமே வரப்போகுது. சொந்தக்காரங்க எல்லாமே வந்து என்னடா அது இவ்வளோ கீழே இருந்தவன் திடீர்னு எப்படி இவ்வளோ மேலே வந்தான் அப்படின்னு சொல்லி உங்களை பற்றி புரளி பேசக்கூடிய நாட்களும் வெகு விரைவில் கிடையாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு 6 மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கே வரப்போகிறார். இது நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா வந்து அடுத்து சனி பெயர்ச்சி நடக்க இருக்குது, ஏதாவது ஆபத்து வந்துருமா, என் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே கடந்த 2 வருஷமாக நடக்கலை, இந்த 2025 மிகப்பெரிய நல்லது நடக்க போகுதுன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன், நடக்காமல் போயிருமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. சனி பெயர்ச்சியால் விருச்சிக ராசிக்கு எந்த ஒரு ஆபத்துமே வராது. சனி பகவான் கொடுக்க நினைத்தால் அதை யாராலுமே தடுக்க முடியாது. அவர் கொடுக்க நினைச்சிட்டாருன்னா அது கண்டிப்பாக கொடுத்துருவாரு. அதே மாதிரி முதல் நீங்கள் செய்த கர்மாவிற்கு ஏற்ற தண்டனையை ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருவாரு. அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். நிறைய பேருடைய கேள்வி என்ன அப்படின்னா, 2025 வந்ததுக்கப்புறம் எங்கள் வாழ்க்கையில் நல்லா நடக்க போகுதுன்னு சொன்னீங்க, இது வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை, தை மாதம் பிறந்தால் வழி பிறக்கணும்னு சொன்னீங்க, எந்த ஒரு வழியும் பிறக்கல, கஷ்டங்காலம் மட்டும்தான் எனக்கு வந்திருக்குதுன்னு பெரும்பாலான பேர் சொல்லுவீங்க. அதாவது கடந்த காலகட்டங்கள் இருந்தது அப்படியே உங்களுக்கு முதல் 3 மாதத்துக்கு டிராவல் ஆகி வரும். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதம் வரைக்கும் கடந்த காலகட்டங்களில் எப்படி இருந்ததோ அது வந்து சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கிற வரைக்கும் உங்களுக்கு கண்டினியூ ஆகும். சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்கள் எல்லாமே இந்த முதல் அடுத்து நடக்கக்கூடிய 6 மாதங்களுக்கு உங்களுக்கு நடக்க போகுது. திருமணமாகாத நபர்களுக்கு விரைவில் பார்த்தீங்கன்னா விருச்சிகராசிக்காரங்க நிறைய பேருக்கு வந்து ஆண்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது ஒரு எட்டாக்கனியாகவே இருக்குது. 30லேருந்து கிட்டத்தட்ட 40 வயசுக்குள்ள நிறைய ஆண்கள் வந்து திருமணம் பண்ண ஆகாமல் நிறைய நபர்கள் இருக்காங்க. விரைவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன் உங்களை தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த விருச்சிகராசி நேயர்கள், அதை வந்து நீங்கள் டைவர்ஸ் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை வந்து கணவனையோ மனைவனையோ இழந்திருந்தாலும் சரி, அடுத்து வந்து மறு வாழ்க்கையை நோக்கி போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க. அப்படி மறு வாழ்க்கை நோக்கி போகும்போது ஏதாவது சமூகம் ஏதாவது சொல்லுமா, இல்லை சுற்றி இருக்கிற ஏதாவது தப்பாக சொல்லுவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மறு வாழ்க்கையை நோக்கி போகாமல் இருப்பீங்க. கண்டிப்பாக அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி மறு வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக அனைவருக்குமே தேவை. விரைவில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு மறுவாழ்க்கைங்கிறது உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உண்டாகும். திருமணமாகி 3-4 வருடங்களுக்கு மேலேயே ஆயிருக்கும், ஆனால் குழந்தை பாக்கியங்கிறது இல்லாமல் இருந்திருக்கும். இவங்க பார்க்காத ஹாஸ்பிட்டலில் எல்லாமே பார்த்துட்டு இருப்பாங்க, ஆனால் குழந்தை பாக்கியங்கிறது இல்லாமல் இருக்கும். வரக்கூடிய நாட்களில் சனி பெயர்ச்சி ஆரம்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை எல்லாமே நிவர்த்தியாகி விரைவில் வந்து குழந்தை பாக்கியம் உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வெல்லாம் நடக்க போகுது. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா பயத்தோடயே இருப்பீங்க. ஐயோ நம்ம எதிர்பார்த்த மார்க் வராதா, ஒரு 450க்கு மேலே வராதா, ஒரு 550க்கு மேலே வராதா அப்படின்னு நிறைய பேர் வந்து கவலைப்பட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிகமாக பண செலவாகக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மருத்துவமனை தான்.
என்ன நோயினே தெரியாது, ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் 4000 3000 பில்லு வந்துட்டே தான் இருக்குது சாமி. நானும் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிறேன், நாலு காசு மிச்சம் பண்ணி வாழ்க்கையில் முன்னேறலான்னு பார்க்குறேன். ஆனால் இந்த ஹாஸ்பிட்டல் செலவு வந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மா உடம்பு சரியில்லை, வீட்டுக்காரிக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. மருத்துவத்தால் நிறைய பணம் எங்களுக்கு விரயமாயிட்டு இருக்குது. ஆனால் எப்படியாவது இந்த ஹாஸ்பிட்டல் செலவு மட்டும் நான் தீர்ந்துருச்சுன்னா போதும், நான் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடுவேன் அப்படின்னு தான் விருச்சிக ராசிக்காரங்க சொல்கிறீங்க. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்களை பயமுறுத்திட்டு இருந்த நோய்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விலக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து விரைவில் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டிகள் வாகனங்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும்.